ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்துக்குரிய பகுதி கொலோசெயர் 3:16. கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. ஆமென். இப்போ வந்து நம்மளோட லைஃப்பில் நம்ம எப்படிலாம் நம்ம வந்து ஏசப்பாவோட வசனத்தை யூட்டிலைஸ் பண்ண முடியும் அப்படின்றத இந்த வசனம் சொல்லுது. அவங்க ஏசப்பாவோட வசனத்தில், அதாவது அவர் கொடுத்துருக்க பைபிள் வேர்சஸில் நமக்கு சகல ஞானமும் பரிபூர்ணமாக இருக்காம். ஸோ நம்மளுடைய லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக யோசிக்கவே வேண்டாம். எல்லா காரியங்களுக்கும் பைபிள்லேருந்து நமக்கு ஆன்சர் கிடைக்கும். சங்கீதக்காரன் சங்கீதத்தில் 119:105 இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம பைபிள் படிக்கும்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இதுதான் வந்து சங்கீதக்காரனும் சொல்கிறாங்க. நம்ம எரேமியாவில் கூட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இருக்குது. எரேமியா 18:5 பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தருடைய வசனம் எனக்கு உண்டாகி அப்படின்னு இருக்கு. ஸோ எரேமியாவை ஏசப்பா வந்து அவரோட வசனம் மூலயமா நடத்தினார். இந்த வேலையிலும் கூட நமக்கு அந்த பைபிளை படித்து அந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஞானத்தோடு நடந்துக்க, எப்படியெல்லாம் ஞானமாக நடந்துக்க முடியுமோ அதுக்கான கிருபையை கர்த்தர் நமக்கு தரணும்னு நம்ம ப்ரே பண்ணிப்போம். ஏசப்பா ஆவியானவரே, இந்த வேலையிலும் கூட ராஜா உம்முடைய ஞானத்தை அப்பா, உம்முடைய வசனத்தை அப்பா நாங்கள் இன்னும் அதிகமாக அதிகமாக தியானிக்க அப்பா, அவைகளை எங்களோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்பா, ஞானமாக எங்களை நாங்கள் வந்து தேர்ச்சி அடைய ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.